அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஆறு சூப்பரான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சத்தும் போகாமல் ருசியாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்கிறதுன்னு இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to Yasin Anoof samayal. இதில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற ரெசிபி அவரைக்காய் பொரியல். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சாதத்தோட காய்கறி அதிகமாக சாப்பிடுவோம். அப்படி இருக்கிறதுனால காய்கறி இன்னும் டேஸ்ட்டாகவும் ருசியாகவும் இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் நான் வந்து இன்றைக்கி சர்வ் பண்ணியிருக்கிறேன். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். காய்கறி அதிகமாக சாப்பிட்றனால அதில் முடிஞ்ச அளவுக்கு கம்மியான ஆயிலே யூஸ் பண்ணிக்கலாம். அடிகனமான பாத்திரம்னா நம்மளுக்கு கம்மியான எண்ணெயே போதும். நான் ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு பின்னாடி கடுகு அரை டீஸ்பூன் சேர்த்துட்டு இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இப்போ எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னாடி ரெண்டு மீடியம் சைஸ் இருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் லேசாக கலர் சேஞ்ச் ஆனாலே போதும், ரொம்ப பொன்னிறம் ஆகணும்னு தேவையில்லை. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அவரைக்காவை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஜோடியாக் மிக்சியில் அந்த கட் பண்ணுறது இருக்கும் இல்லையா காய்கறி, அதில் கட் பண்ணனால இப்படி இருக்குது. நீங்கள் கையில் கட் பண்ணுறீங்கன்னா நல்லா பொடியை கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் இருக்கிற நாரெல்லாம் நல்லா எடுத்துகிட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இதில் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த எண்ணெயில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா காய்கறியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக வெந்துருச்சு அப்படின்னா அதில் இருக்கிற சத்து போயிடும், கலர் போயிடும். அதே மாதிரி நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட் இருக்காது. எல்லா காய்கறியுமே லைட்டாக ஒரு க்ரன்ச்சினஸ் இருக்கிற போதே நம்ம வந்து ஆஃப் பண்ணி வச்சிடணும். ரொம்ப வேகலை வேகலைன்னு ரொம்ப தண்ணி ஊற்றி வேக வச்சிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கிற சத்து போயிடும். காய்கறி வேகிறதுக்கு ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் லேசாக அது நனையிற அளவுக்கு, அதாவது ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன் தண்ணி. அது எல்லாம் வற்றி வந்தோன்னா நம்மளுக்கு காய்கறி ரெடி ஆயிரும். இந்த மாதிரி நல்ல காய்கறி வெந்ததுக்கு பின்னாடி நம்ம லாஸ்ட்டாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்தோன்னே அடுப்பு ஆஃப் பண்ணி வச்சிடலாம். இந்த மாதிரி தேங்காய் துருவல் வந்து நான் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அப்போ சாப்பிடும் போது நல்ல மெல்லிசாக இருக்கும், தனியாக நம்மளுக்கு வந்து கடிப்படாது. நீங்கள் வந்து துருவுறதுல துருவுறா இருந்தாலும் துருவிக்கலாம். எது ஈஸியாக இருக்கோ அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு ரெசிபி நம்மளுக்கு ரெடி. இப்போ செகண்ட் பொரியலை நம்ம பார்த்துடலாம். இதுவுமே ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கிற மாதிரி நம்ம செய்ய போகிறோம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கடையில் அதே மாதிரி டூ டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கால் டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். எல்லா பொரியலுக்குமே சீரகம் சேர்க்கும் போது நல்லா வாசமாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. அது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னாடி ரெண்டு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். கலர் சேஞ்ச் ஆனோடனே நம்ம வந்து காய் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் அரை கிலோ புடலங்காவை எடுத்திருக்கிறேன். இந்த புடலங்காவை பார்த்திங்கன்னா நம்ம தோலை வந்து சீக்கணும். நம்ம எப்பயும் போல் அந்த உருளைக்கிழங்குக்கெலாம் தோல் சீவோம் இல்லையா, அதில் சீவிராமல் இதை வந்து ஸ்பூனை வச்சு நம்ம தோலை சீவணும் அப்படின்னா நம்மளுக்கு வேஸ்டேஜ் ஆகாமல் நல்லா வந்து சீவி எடுத்துடலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். எல்லா பொரியலுக்கு மாதிரி ஒரு கால் டம்ளர், அதாவது கொஞ்சம் நனையிற மாதிரி, அது வந்து மூழ்கிற அளவுக்கு இல்லாமல் அது நனையிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி நல்லா ஊற்றி அது ஃபுல்லாக வற்றி வந்த பின்னாடி நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கரெக்டாக வெந்திருக்கும். இதை பார்த்திங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடணும் நம்ம கொஞ்சம் தண்ணி தெளித்து. இப்போ வந்து சாஃப்டாக வெந்ததுக்கு பின்னாடி லாஸ்ட் அதில் மூணு முட்டை ஊற்றிக்கலாம். சில காய்கறிக்கு மட்டும்தான் முட்டை போட்டு பொரியல் பண்ணுறதுக்கு நல்லா இருக்காது. மற்றபடி எல்லா மேக்ஸிமம் நிறைய காய்க்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முட்டை போட்டு பொரிக்கும் போது அதோட டேஸ்ட் வந்து பல மடங்கு கூடும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு காய்கறியில் ஃபைபர் சத்து அதிகமாக இருக்குது, முட்டை வந்து ப்ரோட்டீன். அப்போ இந்த ரெண்டுமே கிடைக்கும் போது நம்மளுக்கு பேலன்ஸ்டாக இருக்கும் அந்த மீல் நம்ம சாப்பிடும் போது. அவ்வளோதான். இப்போ சூப்பரான புடலங்காய் பொரியல் ரெடி. இப்போ நெக்ஸ்ட்டு ரெசிபியை பார்த்துடலாம். எல்லா பொரியலுக்கும் தாளிக்கிற மெத்தட் வந்து கொஞ்சம் ஒரே மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா அதே மாதிரி ஒரு டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், உளுந்து இது மூணுமே கலந்து நான் வச்சுருக்கிறேன். அடிக்கடி நான் வந்து ஒரே இதை வந்து நான் தாளிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறதுனால அதை சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு வரமிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டுறலாம். இப்போ எல்லாம் பொரிஞ்சதுக்கு பின்னாடி பீன்ஸ் கேரட்டை தான் சேர்க்க போகிறோம். பீன்ஸையும் கேரட்டையும் சம அளவு எடுத்திருக்கேன். ரெண்டுமே காக்கா கிலோ, அதாவது மொத்தமாக சேர்க்கும் போது அரை கிலோ ஆகும். ரெண்டுமே வந்து இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் க்ரன்ச்சினஸாக இருக்கும் போது நம்மளுக்கு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பீன்ஸ் கேரட் பொரியல் வந்து சாம்பார் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி புளிக்குழம்பு, இந்த மாதிரி வத்த குழம்பு இதுக்குமே கொஞ்சம் சூட் ஆகும். எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகுறது இந்த பீன்ஸ் கேரட் பொரியல் தான். இது பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டு அப்படியே வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நம்ம வந்து அப்படியே மூடி வச்சிடலாம். அது பாட்டுக்கு வெந்துடும். இதை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலை செஞ்சிங்கன்னா பொரியல் வந்து கடகடன்னு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்குன்றனால நைட்டி வந்து கட் பண்ணாமல் இருக்கிறது கொஞ்சம் நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு முட்டை நான் வந்து உடச்சிட்டு சேர்த்துருக்கிறேன். இதுவுமே பார்த்திங்கன்னா முட்டை சேர்த்தும் பொரிக்கலாம், அதே மாதிரி தேங்காய் பூ துருவி போட்டும் பொரிக்கலாம். ஆனால் முட்டை சேர்த்து பொரிக்கும் போது குழந்தைங்கள்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. சப்போஸ் நீங்கள் லேட்டாக எழுந்திரிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி முட்டை போட்டு காயை நல்லா பொரிச்சிட்டு சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. காய் சாப்பிட்ட மாதிரியும் ஆயிரும். குழந்தைங்க காய்கறி சாப்பிடாதவங்களா இருந்தீங்கன்னா இந்த கேரட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா திருவி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான், பீன்ஸ் கேரட் பொரியல் ரெடி. இப்போ அடுத்த ரெசிபியை பார்க்கலாம். இப்போ கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அதே மாதிரி கடுகு, சீரகம், உளுந்து இது எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா ஒன்றா வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா தாளிக்கிறதுக்கு அப்படியே ரெண்டு ஸ்பூன் போட்டு தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு. நீங்கள் தனித்தனியாக வச்சுருந்தீங்கன்னா எல்லாத்துலேயும் அரை அரை டீஸ்பூன் போடுங்க, கரெக்டாக இருக்கும். ஏன்னா அந்த கடுகு, சீரகம், உளுந்து வந்து எல்லாத்துக்குமே நான் வந்து ஒன்றா தாளிக்கிறதுனால அதை மட்டும் கலந்து வச்சுருக்கேன், ஈஸியாக இருக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு.
அதே மாதிரி கடுகு, சீரகம், உளுந்து எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வரமிளகாய், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் சேர்த்து எல்லா பொரியல் மாதிரி தாளிச்சிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த, அதாவது சீவி வச்சுருந்த அரை கிலோ பீட்ரூட்டையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பீட்ரூட்டை ஏன் கட் பண்ணாமல் இந்த மாதிரி துருவி சேர்த்துருக்கேன் அப்படின்னா பார்த்தீங்கன்னா இதை அப்படியே சாதத்தோடு மிக்ஸ் பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு இதையே ஹஸ்பண்டுக்கு சைடிஷாகவும் கொடுக்கறதுக்காக தான் இந்த மாதிரி நான் பண்ணியிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சீவி இருக்குன்றனால நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு சாப்பிட்றதுக்கும் வசதியாக இருக்கும். உங்களுக்கு கட் பண்ணி போட்டால் தான் பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா சீவினதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். இதை அப்படியே மூடி வச்சுட்டு நீங்கள் மற்ற வேலை பார்க்கும்போது இது வந்து கரெக்டாக வெந்துடும். இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும்னு தேவையில்லை, நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா. அதே மாதிரி மூடி போட்டு வேக வைங்க, உங்களுக்கு வந்து குயிக்காக வந்து எல்லாமே ஈவனாக வேகும். இப்போ பீட்ரூட் வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் கால் மூடி தேங்காவை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்துக்குமே அரை கிலோ இது காய்கறினா கால் மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் கரெக்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம்னா பீட்ரூட் பொரியல் ரெடி. இந்த பீட்ரூட் பொரியலை நல்லா சூடான சாதத்தில் போட்டு பிணைஞ்சு சாப்பிடும் போது வேறு எந்த சைடிஷுமே தேவையில்ல, அவ்வளோ ருசியாக டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்குமே வந்து சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். லைட்டாக நெய் ஊற்றிக்கலாம். அடுத்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்கும் ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய ஒரு பொரியல் பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு பொரியல் தான். இது எல்லாருக்குமே பிடிக்கும். இது எப்படி ருசியாக செய்கிறதுன்னு பார்த்துடலாம். உருளைக்கிழங்கு ரொம்ப ருசியாக இருந்தாலும் இது கொஞ்சம் வாய்வு, அதனால் அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம சமைக்கணும். கடாயில் கொஞ்சமாக இதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்தா தான் இது வந்து கிறிஸ்பியாக வரும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்து நல்லா பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பூண்டை வந்து தட்டிட்டு தோலோடு சேர்த்துக்கலாம். இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா வாயுவை எடுத்துரும். அதனால் இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஒரு கால் கிலோ உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து அரை கிலோவாக செய்கிறீங்கன்னா இதே மாதிரி செய்யலாம். பூண்டு மட்டும் ஒரு நாலு பல்லாக சேர்த்து போட்டுக்கோங்க.
உருளைக்கிழங்குல இந்த மாதிரி தோலை சீவிட்டும் போடலாம். அதே மாதிரி தோலோடு போட்டோம்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இதுக்கு இன்னும் டேஸ்ட்டு கொடுக்குறதுக்கு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு டூ டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கிறேன். சாதாரணமாக மிளகாய்த்தூள் சேர்க்குறத விட இந்த மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா சேர்க்கும் போது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது
இதுக்கு கொஞ்சம் கூட தண்ணியும் சேர்க்கக்கூடாது. இந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலாலே கொஞ்சம் உப்பு இருக்கும். இன்னும் பத்தாததுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து ஹை ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம், மீடியம் ஃப்ளேமில் கொஞ்சம் நேரம் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கிறிஸ்பியாக பொரித்து எடுத்துடலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா கிறிஸ்பியான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி.
அஞ்சாவது ரெசிபியை பார்த்தலாம். இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நல்ல டேஸ்டியான ஒரு ரெசிபி, வெண்டைக்காய் பச்சடி. ஒரே மாதிரி வெண்டைக்காய் மண்டி, வெண்டைக்காய் பொரியல் பண்ணி சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கு கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். கடையில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, வரமிளகாய் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கு பின்னாடி சின்ன வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயத்தை நல்லா பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பின்னாடி ரெண்டு மீடியம் சைஸ் இருக்க தக்காளியை நல்லா பொடியை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இரண்டும் வதங்கும் போது இதுக்கு தேவையான மொத்த உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், டூ டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா மட்டும் போதும். எல்லாம் எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி அரை கிலோ வெண்டைக்காவை நல்லா மீடியம் சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயத்து கூட மசாலா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வெண்டைக்காய் ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கு பின்னாடி புளி தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு லெமன் சைஸ் இருக்கிற புளி கரெக்டாக இருக்கும். வெண்டைக்காய் நல்லா வெந்ததுக்கு பின்னாடி தான் இந்த புளி தண்ணி சேர்க்கணும். இல்லாட்டினா வெண்டைக்காய் வேகாது, ரொம்ப ஹார்டாயிரும். புளித்தண்ணி சேர்த்து நல்லா திக்கானதுக்கு பின்னாடி நம்ம வந்து இதில் தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இல்லை அப்படியே கூட நம்ம எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்து சாப்பிடும் போது ரொம்பவே ருசியாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ ரொம்ப டேஸ்டியான வெண்டைக்காய் பச்சடி ரெடி. இதே மாதிரி நிறைய ஈஸி அண்ட் டேஸ்டியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.